Nandi பகவான் அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானின் நேர் எதிரில் இருப்பவர்தான் நந்தீஸ்வரர். நம் பிரச்சனைகளை நந்தீஸ்வரர் அவர்களின் காதில் சொன்னால் போதும் ஈசனிடம் சொல்வார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவ்வளவு நம்பிக்கைக்குரியவரான நந்தி பகவான் பார்வதி தேவியின் கோபத்திற்கு ஆளாகி சிவபெருமானிடம் சாபம் பெற்று பூமிக்கு அனுப்பப்பட்ட நிகழ்வும் அரங்கேறியுள்ளது. முதலில் யார் இந்த நந்தி பகவான் என்று தெரிந்து கொள்வோம். ஈசனின் வாகனம், கைலாயத்தின் முதன்மை காவலர், நான்கு வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றுத் தேர்ந்த ஞானிதான் நந்தி பகவான். சிவனை காண வேண்டும் என்றால் நந்தி பகவான் அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் அவரின் பணியாக இருந்தது. ஏனென்றால் தேவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை காண வேண்டும் என்றால் முதலில் நந்தி பகவான் அனுமதிக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய காவலனாக இருந்தவர். ஆனால் ஒருமுறை அதில் ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது அடிலகன் என்ற சிவபக்தன் தன் வாழ்நாளை முடித்துவிட்டு கைலாயத்திற்கு வந்தார். அப்போது நந்தி பகவான் ஈசனின் பக்தன் என்ற முறையில் ஈசனை காண அனுமதித்து விட்டார். அங்கு சென்ற அடிலகன் பார்வதி தேவியை கண்ட மகிழ்ச்சியில் உரத்த குரலில் தாயே என்று அழைத்தார். அப்போது பார்வதி தேவியின் தியானம் கலைந்து விட்டது. உடனே கண் விழித்த பார்வதி தேவியின் கண்கள் சிவந்தன. நந்தீஸ்வரனை அழைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் பார்வதி தேவி. இதனை கண்ட சிவபெருமான், நந்தீஸ்வரரே, உன் பணியில் நீர் சரியாக செயல்படவில்லை, ஆகையால் சிறிது காலம் பூமியில் வாழ்வீராக என்று சாபமளித்தார். இதன் பிறகு மிகவும் வேதனை அடைந்து தன் தவறை மனமாற உணர்ந்தார் நந்தி பகவான். ஆனால் சாபம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு விமோசனம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கான தீர்வையும் சிவபெருமானே உருவாக்கினார். அது என்னவென்றால், சீலாதர் என்ற முனிவர் பூலோகத்தில் வாழ்ந்து வந்தார். அவரது ஆசிரமத்திற்கு ஒருமுறை சப்த ரிஷிகளும் வந்தனர். அவர்களுக்கு சீலாதரின் மனைவி நங்கை நல்லாள் உணவு பரிமாறினாள். ஆனால் சப்த ரிஷிகளோ குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உணவு உண்ணக்கூடாது என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டனர். இதனால் மிகவும் வருத்தமடைந்த சீலாதரும் அவரது மனைவி நங்கை நல்லாளும் இறைவனிடம் மனமுருகி வேண்டினர். இதனை அறிந்த ஈசன் நந்தி பகவானை அவர்களின் புதல்வனாக்க முடிவு செய்தார். அதன்படி நந்தியை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டி சீலாதரின் ஆசிரமம் அருகே வைத்து விட்டார் சிவபெருமான். சீலாதரின் கண்ணில் அந்த பெட்டி தென்பட்டது. அவர் அதை திறந்து பார்த்ததும் ஒரு சூரிய ஒளியின் பிரகாசம் போல ஒரு முகம், காளையின் முகமும் மனித உடல் கொண்ட ஒரு குழந்தை அதற்குள் இருந்தது. இறைவன் தனக்கு அளித்த பிள்ளை என்று கருதிய சீலாதர், இறைவா, ஒரு நல்ல குழந்தையை தந்திருக்கலாமே, காளை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
உடனே ஈசன்டேந்து ஒரு அசிரீரி குரல் வருது. என்ன தெரியுமா? சீலாதா, வந்திருப்பது என்னுடைய காவலன் நந்திதான். ஒரு சாபத்தால் அவன் உன்னிடம் வளர வந்துள்ளான். ஆனால் அவனுடைய ஆயுள் காலம் வெறும் பனிரெண்டு ஆண்டுகள் தான் இருக்கும். அதன் பிறகு அவனோடு நீங்களும் கைலாயம் வந்து விடுங்கள். அதை கேட்ட சீலாதர் தன் பிள்ளையின் ஆயுள் குறைவு என்றாலும் அவன்தான் நம்மை கைலாயம் அழைத்து செல்லப் போகிறான் என்ற மகிழ்ச்சியில் அதனை ஏற்றுக்கொண்டார் சீலாதர். அது மட்டுமல்லாமல் சீலாதர் மைந்தனானதால் பூலோகத்தில் சைலாதி என்ற பெயரில் அழைக்கப்பட்டார் நந்தி பகவான். தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார். சிவலோகத்திலிருந்து கிடைத்த பிள்ளை என்பதால் அந்த குழந்தையை பார்த்தவுடன் பலரின் நோய்கள் நீங்கியது, பலரது பாவம் பறந்தோடியது. நந்தி பகவான் தினந்தோறும் பிரதோஷ வேளையில் தியானத்தில் ஈடுபடுவார். அவருடன் சேர்ந்து ஊர் மக்களும் தியானத்தில் ஈடுபட்டுள்ளனர். தான் வாழ்ந்த பனிரெண்டு ஆண்டுகளில் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார் நந்தி பகவான். தன் பெற்றோருடன் கைலாயம் சென்று இழந்த பதவியை மீண்டும் பெற்றார் நந்தி பகவான். மேலும் பிரதோஷ காலங்களில் நந்தி பகவான் நெற்றியில் சிவபெருமான் காட்சி தருவதால் முதலில் அபிஷேகம் அவருக்கு தான் செய்யப்படுகிறது. சிவனுக்கு அதன் பிறகுதான் அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்படுகிறது. மேலும் நந்தி பகவானை தொடர்ந்து வழிபட்டால் எந்த தோஷமாக இருந்தாலும் விலகுமா. இது போன்ற பல சிறப்பு அம்சங்களையும் கொண்டவர்தான் நந்தி பகவான்.